ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட பரிசுத்த தேவன் உங்களை பார்த்து திருவுளம் பற்றி கொண்டிருக்கிற ஒரு வார்த்தை குடும்பத்தின் ஆசீர்வாதம். குடும்பத்தின் ஆசீர்வாதமாக இருப்பதற்கு என் ஆவியானவர் இன்னைக்கு உங்களுக்கு தருகிற ஒரு வார்த்தை மீகா ஏழாம் அதிகாரம் ஆறாவது வசனம். மகன் தகப்பனை கனவீனப்படுத்துகிறான், மகள் தன் தாய்க்கு விரோதமாகவும் மருமகள் தன் மாமிக்கு விரோதமாகவும் எழும்புகிறார்கள். மனுஷனுடைய சத்துரு அவன் வீட்டார் தானே என்று என்ன செய்யப்பட்டிருக்கிறது, எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்க முடிகிறது. நன்றாய் கவனித்தீர்களா? இங்கே மூன்று காரியம் சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. மகன், அது மாத்திரமல்ல மகள், அது மாத்திரமல்ல இன்னும் மருமகள், இன்னும் ஒரு மாமி என்று என்ன செய்யப்பட்டிருக்கிறது, சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்க முடிகிறது. இதில் இந்த வசனத்தின் கொஞ்சம் ஆழத்தை பாருங்கள். மகன் தன் தகப்பனை கனவீனம் பண்ணுகிறான். இன்றைக்கு இப்படிதான் நடக்கிறது குடும்பத்தில். நல்லா சற்று சிந்தித்து பாருங்க, எத்தனை பிள்ளைகள் தன் தகப்பனை கனப்படுத்துகிறார்கள். நன்றாய் பாருங்கள், உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நீங்கள் படிப்பறிவு இல்லாதவர்கள், உங்களுடைய காலம் வேற, எங்கள் காலம் வேற என்று சொல்லி தகப்பனை கனவீனம் பண்ணுகிற மகன் தான் இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, மகள் தன் தாய்க்கு விரோதமாக, இன்னைக்கு தாய்க்கு விரோதமாக எழும்புகிறத மகள் எத்தனை மகள் இருக்கிறீர்கள் என்பதை யோசித்து பாருங்கள். ஒரே சண்டை குடும்பத்துக்குள்ள, தாயாருக்கு விரோதமாய் பேசுகிறது, தாயாருக்கு விரோதமாய் எழுதுகிறது. இன்னும் சொல்லணும்னா தாயாரை போய் கம்ப்ளைண்ட் பண்ணுகிற அளவுக்கு எத்தனை பிள்ளைகள் இருக்கிறார்கள் யோசித்து பாருங்கள் இன்னைக்கு. அது மாத்திரமல்ல, மருமகள் தன் மாமிக்கு விரோதமாக இன்னைக்கு திருமணம் முடிச்சுட்டு வந்த உடனே என்ன சொல்வார்கள் தெரியுமா? அம்மான்னு சொல்வார்கள். அங்கே தான் வம்பே ஆரம்பிக்குது. அந்த அம்மா ஒரு நாள் கூட வராது, ரெண்டு நாள் கூட வராது. அடுத்த செகண்டே என்ன வந்துடும் தெரியுமா? நீ உன் தனியாக இருந்துக்கா, நான் தனியாக இருந்துக்கிறேன், ஏன் புருஷன் அப்படின்னு சொல்லி விடுவார்கள். ஆனால் இன்றைக்கு எத்தனை மாமியார் கூட மருமகள் ரட்சிக்கப்பட்டவர்களே வைத்துக்கொள்ளுங்க, ரட்சிக்கப்படாதவர்களை தூர விட்டுருங்க. ரட்சிக்கப்பட்ட மருமகள் மருமகள் என்ன சொன்னால் எத்தனை பேர் குடும்பத்துக்குள்ளே ஒரு மனமாக இருக்கிறீங்க? மாமியார் மருமகள் இந்த ரெண்டு பேரும் எத்தனை பேர் ஒரே சர்ச்சைக்கு போவோம், ஒரே கர்த்தருடைய பந்தியில் பங்கு பெறுவோம். ஆனால் கோபம், எரிச்சல், பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி தானே இருக்கிறோம். இன்னைக்கு அதுதான் விரோதமா, மனுஷனுடைய வீட்டாரே அவன் சத்துரு தானே என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஆண்டவர் சந்தோஷமாக இருக்கணும், மனமகிழ்ச்சியாக குடும்பம் இருக்கணும்னு சொல்லி தான் ஆதாமுக்கு ஏற்ற துணையை ஆண்டவர் ஏவாளை உண்டாக்கி முதல் திருமணத்தை கர்த்தரே நடத்தி வைத்தார். அது மாத்திரமல்ல, கானாவூர் கல்யாண வீட்டில் ஆண்டவரே என்ன செய்தார்னா, கல்யாண வீட்டில் தான் முதல் அற்புதத்தை செய்தார். திருமணம் என்பது ஆண்டவர் என்ன செய்ய இணைத்து வைத்த வைத்த நோக்கமே பிள்ளைகள் மகிழ்ச்சியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், அதை பார்த்து நான் மகிழணும் என்பதற்குத்தான் ஆண்டவர் ஏற்ற துணையை உண்டாக்கி கொடுத்தார். ஆனால் இன்றைக்கி அநேக குடும்பத்துக்குள்ளே குடும்பத்துக்கு வர்றதே பிடிக்க மாட்டேங்குது, மனைவிட்ட பேசுகிறதே பிடிக்க மாட்டேங்கிறது, பிள்ளைகிட்ட பேசுகிறதே பிடிக்க மாட்டேங்குது. பேசுகிறது பிடிக்காமல் இருக்கிறது நிமித்தம் செல்போனை தூக்கிட்டு தனி அறையில் போய் மணிக்கணக்கில் உட்காருகிறார்கள், லேப்டாப்பில் மணிக்கணக்கில் உட்காருகிறார்கள், சிஸ்டத்தில் மணிக்கணக்கில் உட்காருகிறார்கள். ஆனால் குடும்பத்தோடு கூட நேரம் செலவிடுகிறது கிடையாது. ஒரு வார்த்தை பேசினாலே சண்டை சண்டை சண்டை. இன்னைக்கு சந்தோஷம் இல்லை எங்களுக்கு. எப்பொழுதுமே ஒரு குடும்பத்தை ஆண்டவர் தந்த மனைவிக்காக சோத்திரம், பிள்ளைகளுக்காக சோத்திரம், ஆண்டவர் தந்த திருச்சபைக்காக சோத்திரம், ஆண்டவர் தந்த எல்லாவற்றிலையும் ஒரு தன்னிறைவு இருக்கணும், தன்னிறைவோடு கூட ஓடணும். அப்போந்தான் சந் என்ன செய்யணும் சொன்னா சந்தோஷத்தை பார்க்க முடியும். தன்னிறைவு ஒரு குடும்பத்தில் இல்லை அப்படின்னு சொன்னாலே நன்றாக விளங்கி கொள்ளணும், சத்துரு உள்ள வந்துடுவான். சத்துருக்கு நம்ம குடும்பம் இடம் கொடுத்துட்டோம்னா என்ன செய்யணும்? மகன் என்ன செய்வான்? தகப்பனை கனவீனம் பண்ணுவான். மகள் தன் தாய் குரோதமாய் எழும்புவாள், மருமகள் மாமி குரோதமாய் எழும்பும். இதுக்கெல்லாம் காரணம் சத்துருக்கு நீங்கள் இடம் கொடுத்தது நிமித்தம். நீங்கள் எதனால் இடம் கொடுத்திருக்கிறீர்கள்? வார்த்தையினாலையா, நினைவினாலையா, செய்கையினாலையா, எதனால் இடம் கொடுத்திருக்கிறீர்கள் என்று சொல்லி சத்துருவை இன்றைக்கு மேற்கொள்ளுங்கள். குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கும், ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாக இருக்கும். நீங்கள் ஆசீர்வாதமாக ஆசீர்வாதமாக இல்லாமல் இருப்பதற்கும் பரலோகத்தின் முன்ருசியை அனுபவிப்பதற்கும் உங்கள் கையில் தான் இருக்கிறது. இன்னைக்கு நீங்களே சத்துருவை மேற்கொள்வதற்கு அபிஷேகத்தை ஆண்டவர் தந்திருக்கிறார். ஜெபம் பண்ணுவோம், ஆண்டவருக்கு இடம் கொடுப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்ட பிள்ளைகள் அப்படியே பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோம். குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கட்டும், சத்துருவை மேற்கொள்ளட்டும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you all.